இந்த வீடு வந்து வாடகைக்கு வருது. ரெண்டு பெட்ரூம், ஹால், கிச்சன், பைக் பார்க்கிங்கோடு வந்துடும். கார் நிப்பாட்டணும்னா வெளியே நிப்பாட்டிக்கலாம். வாசல் வந்து மேற்கு பார்த்த வாசல். ஒரு பெரிய ஹால் வந்துடும். வீடு ஃபுல் அண்ட் ஃபுல் நீட்டாக தான் வச்சுருக்காங்க. ஒரு ரெண்டு வெஸ்டர்ன் டாய்லெட் வந்துடும். வீடு வந்து ஃபஸ்ட் ஃப்ளோர் வீடு. ஒரு பூஜை ரூம் ஒன்று தனியாக வந்துடும், கிழக்கு பார்த்து. கிச்சனில் கபோர்டு ஒர்க்லாம் கிடையாது, நார்மலாக தான் இருக்கும். வாடகை வந்து பதிமூணாயிரரூவா. யாருக்கு விருப்பம் இருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். பெட்ரோல் சார்ஜ் வந்து நூறுரூவா வாங்குவோம். கமிஷன் பத்தாயிரரூவா வாங்குவோம். வீடு சூப்பர் வீடு, நல்லா பக்காவான வீடு. யாருக்கு பிடிச்சிருக்கோ அவங்க கால் பண்ணுங்கள். வாசல் மேற்கு பார்த்த வாசல். வீடு வந்து ஒத்தக்கடையில் இருக்குது, மதுரை ஒத்தக்கடை.